திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். பாருங்க, அவர் திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல். அலட்சியம் அப்படின்னா, இந்த காலை வேளையில் எனக்கு ஒரு காரியம் என்னோடய இருதயத்தில் வந்தது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற காரியம்தான் அலட்சியம். அது எப்படி சொல்லலாம்? அப்புறம் என்பதற்கு பொருள் அலட்சியம். எத்தனையோ முறை அப்புறம் ஜெபம் பண்ணிக்கலாம், அப்புறம் பைபிள் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒவ்வொரு முறையும் நம்ம அலட்சியப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். அப்புறமா பேசிக்கலாம், அப்புறமா இதை செஞ்சுக்கலாம், அப்புறம் அந்த அப்புறம் என்பதற்கு பொருள் அலட்சியம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து பார்த்தா என்ன தெரியுமா நம்ம செய்து கொண்டிருக்கிறோம்? நம்மை அலட்சியம் படுத்தாத தேவனை அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்மை அலட்சியப்படுத்துகிற மனிதர்களை நாம் அங்கீகரித்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஜெபிக்கும் பொழுதெல்லாம், நம்ம விண்ணப்பிக்கும் பொழுதெல்லாம் கவனித்து கேட்கிற தேவனை நாம் என்ன பண்ணிகிட்ருக்குறோன்னா அலட்சியப்படுத்திகிட்ருக்கோம். நம்ம சொல்கிறோம், நான் எங்கெங்கே அலட்சியப்படுத்தினேன்? இல்லைங்க, அப்புறம் ஜெபிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போதே உங்கள் ஜெபத்தை நீங்கள் அலட்சியப்படுத்துகிறீங்க. அப்புறமா வேதத்தை வாசிச்சுக்கிறேன், இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து நான் பைபிள் படிக்கிறேன், இதெல்லாம் முடிச்சுட்டு, இதெல்லாம் செஞ்சுட்டு, இதெல்லாம் நான் முடிச்சுட்டு வந்து நான் செய்கிறேன், அப்புறம் செய்கிறேன்னு சொல்கிறதே அலட்சியம்தான். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னையோட அந்த அப்புறமா ஜெபிச்சுக்கிறேன், அப்புறமா வேதத்தை வாசிச்சுக்கிறேன் அப்படின்ற அந்த அலட்சியத்தை உங்கள் வாழ்க்கையிலேருந்து எடுத்து போட்டுருங்க. ஏன்னா அவர் திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல், அவர் ஒருவேளை நான் அப்புறமா இவ ஜெபிக்கிறத கேட்டுக்கிறேன், இவ பேசுகிறத நான் அப்புறமா கேட்டுக்கிறேன்னு அவர் நினச்சிருந்தாருன்னா இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கை இருந்திருக்குமான்னு தெரியாது. அதனால் இனிமே உங்களுடைய வாழ்க்கையில் அப்புறமா நான் தேவனை ஆராதிக்கிறேன், அப்புறமா துதிக்கிறேன், அப்புறமா ஜெபிக்கிறேன், அப்புறமா நான் செய்கிறேன்றத அதை விட்டுட்டு அப்போவே செஞ்சிருங்க, உடனே செஞ்சிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். உங்களுடைய விண்ணப்பத்திற்கு அவர் பதில் அளிக்கிறவர் மட்டுமல்ல, அதை அங்கீகரித்து பதிலளிக்கிறவராக இருக்கிறார். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த இடத்துலையுமே அந்த அலட்சியம் என்கிற வார்த்தைக்கு நீங்கள் ஜீவனை கொடுத்தே கொடுத்துறாதீங்க. அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுத்துறாதீங்க. அப்புறம் அப்படின்றதுக்கு பொருள் அலட்சியம், மறந்து விடாதீங்க.